வர அவசரத்துல மீனாக்கு போன் பண்ணாமலே வந்துட்டேன். என்ன பண்றாளோ, நான் வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பா. ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொல்லி ஏமாத்திட்டேன். இப்ப அம்மா கூட அங்க மால்ல வந்து நிக்கிறேன். பாவம் மீனா.
ஏக்கா ரோசாப்பாக்கா, இந்த கடையை பாத்தீங்களா? என்ன அழகா இருக்கு. இதுதான் மாலோ? ஏக்கா நான் இந்த மாதிரி மாலை நான் இப்பதாக்கா பாக்குறேன் வாழ்க்கையில. ரெண்டு கண்ணு பத்தாது போலுக்க, என்ன அழகா இருக்குது.
நானும் பார்த்ததுல குழந்தை, இப்பதான் முதல் முறை பாக்குறேன். நல்லா இருக்கே.
ஏல அஜய், இந்த மாலை என்ன இவ்வளோ பெருசா இருக்கு? சின்ன பிள்ளைக்கு இங்க துணி கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும், எல்லாம் வாங்கலாம். எவ்வளவு ரூபா வச்சிருக்கிய?
ஏல நானே எதிர்த்த வீட்டுல அஞ்சாயிரம் ரூபாய் கடனா வாங்கிட்டு வந்தேன் பாத்துக்க.
ஏக்கா, என்னால இப்படி கடன் தான் வாங்குறேன்னு சொல்றீங்க? நீங்க உழைச்ச ரூபாயில என்னதான்க்கா பண்ணுவீங்க?
அது இல்ல பூமாரி, எங்க வீட்டுக்காருக்கு இப்போ வேலை சரியில்லை பாத்துக்க, அதனாலதான்.
எம்மா, பொம்பளை பிள்ளைகள் போடுற துணியெல்லாம் மொத மாடியில தான் இருக்கா, வாமா போவோம்.
என்னால இவ்வளவு உயரத்துக்கு படிக்கட்டு ஏறி வர முடியாது பூமாரி. நீங்க எல்லாம் போய் மேல போய் ஏறி எடுத்துட்டு வாங்க, நான் அந்த படிக்கட்டு கீழே உட்காந்துக்கிறேன்.
எம்மா, இதுக்கு தாம்மா நான் சொன்னேன், நான் என் ஃப்ரெண்டுங்க கூடயே போறேன்னு. நீ நாம நீ கூட்டு போறேன்னு சொல்லி வந்தா இப்ப எங்க கூட வர மாட்டேங்க. ஒழுங்கா வா.
முட்டிலாம் வலிக்குது பூமாரி, அதனால தான் சொன்னேன். எதுக்கு இவ்வளவு கோவப்படியா? சரி வாங்க போவோம்.
ஏக்கா ரோசா பக்கா எல்லாரும் கீழே படுங்க, படிக்கட்டுலாம் தானா நகருது, நிலநடுக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ என் பிள்ளைய நான் பாக்குறதுக்கு போவனோ இல்லையோ தெரியலையே. ரோசா பக்கா இவ்வளோ பெரிய பில்டிங்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேனே ரோசா பக்கா, இது மேல விழுந்தா நான் என்ன ஆவேன்?
ஏ நிலநடுக்கமால, கீழே படுங்க அஜய், கீழே படு பூமாரி, கீழே படு, நானும் படுக்க படுத்துக்கிடுங்க அப்படியே.
எம்மா, அந்த அக்காவை லூசு மாதிரி படுத்திருக்குனா நீயும் சேர்ந்து ஏம்மா படுத்திருக்க? எழுந்துருமா முதல்ல. ஐயோ, இந்த குழந்தை அக்காவுக்கு என்னதான் தெரியும்னு தெரியல. இத கேட்டு அம்மையும் உளுந்து கிடக்கா பாரு. எம்மா எழும்புமா, எழும்பு.
அஜய் படு, கீழே படுத்துக்க.
என் புருஷன் இன்னைக்கு பாதி காசாவது தருவான், அதை வாங்க போவனோ போக மாட்டேனோன்னு தெரியலையே.
எம்மா எழும்புமா, பக்கத்துல நிக்க அக்காலாம் பாரு, எல்லாம் நாட்டமா நிக்காவ பாரு. இது படிக்கட்டுமா, எலும்பு. அக்கா எலும்புங்க அக்கா. உங்க புருஷன் கொண்டு வர சம்பளத்தை வாங்குறதுக்கு போலனா எலும்புங்க முதல்ல. குழந்தைன்னு பேர் வச்சது கரெக்டா தான் இருக்கு, குழந்தை மாதிரியே நடந்துக்கிறிய.
ரோசா பக்கா பூமாரி என்னைய பத்திரமா புடிச்சுக்கிடுங்க.
ஏம்மா என்னம்மா பண்ணியா நீ? அந்த அக்கா தான் இப்படி பண்ணியாவனா நீ ஏம்மா இப்படி பண்ற? சுத்தி இருக்க ஆட்களை பாரு, பாருங்க எல்லாரும் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. நகர்ற படிக்கட்டுமா?
அப்படியா அஜய், எனக்கு தெரியாது பத்துக்க. எல்லாரும் சேர்ந்து உருட்டிட்டே போவளோ.
ஐயோ கடவுளே, எம்மா சும்மா இருமா, நீ வேற. இங்க பாரு, இந்த குழந்தை அக்காவை வேண்டுதல் மாதிரி உருண்டுட்டு கிடக்கு பாரு. இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்தா பாரு. இதுக்கு தான் உன் பின்னாடி நான் வர மாட்டேன், என் ஃப்ரெண்டு கூட போறேன்னு சொன்னேன்.
ஐயா அஜய், இந்த படிக்கட்டை எத்தனை பேர் சேர்ந்து உருட்டுவாவ?
என்னால முடியல, நானும் படுத்துற போறேன். ஐயோ கடவுளே. எம்மா இது உருட்டிட்டுலாம் போக வேண்டாமா, கரண்ட்ல நகரும். எம்மா, இந்த குழந்தை அக்காவை முதல்ல எழுப்பி விடுமா, எனக்கு சிரிப்பு தாங்கல.
ஆண்டவரே, என்னைய காப்பாத்துங்க ஆண்டவரே.
ஏ குழந்தை, இது படிக்கட்டான் குழந்தை, எலும்பு. நிலநடுக்கெல்லாம் வரல குழந்தை, நீ எழுந்துரு.
ஏக்கா ரோசா பக்கா, நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா அக்கா?
நீனும் உயிரோட தான் இருக்கா, எலும்பு.
ஏக்கா குழந்தைக்கா கொஞ்ச நேரத்துல சிரிப்பு காமிச்சிட்டியலே. வளர்த்தி மட்டும் தான் இருக்கு, வேற ஒண்ணுலயும் கூறு இல்ல. இந்த மால்ல மொத்த பேரும் நம்மள தான் பார்த்து பார்த்து சிரிக்காவ. என்ன கூத்து பண்றீங்க? ஏக்கா அது நிலநடுக்கம் இல்லக்கா, நகர்ற படிக்கட்டு.
ஐயோ, நான் பயந்தே போயிட்டேன். நான் இதை பார்த்ததே இல்லல்ல.
இருந்தாலும் நீங்க பண்ணது ரொம்ப ஓவர். உங்களை மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த மாலை விட்டு நான் ஒழுங்கா வெளியே போவனோ இங்கே தான் கிடப்போனோ தெரியல.
சரி விடு அஜய், அவளுக்கு தெரியலல்ல.
அவிய பண்ணதையாவது பொறுத்துக்கிட முடியும், நீ பண்ணுனா பாரு ஒரு கூத்து, அதுதான் என்னால முடியல. வாமா போலாம் மேல.
ஏய், அந்த படிக்கட்டுல எப்படி கால் வச்சு ஏறணும்?
ஏம்மா நடக்கும்போது கால எடுத்து வைப்பாலாமா, அது மாதிரி ஒத்த காலை தூக்கி வை, அது மேல கொண்டு விட்டுரும்.
குழந்தை நீ முதல்ல ஏறு, நான் பின்னாடி வாரேன்.
ஆ சரிக்கா, இந்த ஏறியேன்.
ஏக்கா அதுல ஏறினா நீங்க ஏற முடியாது, கீழ தான் விழணும். இந்த பக்கம் வந்து ஏறுங்க.
ஓ அப்படியா பூமாரி, இந்தா வாரேன். என்ன இந்த வழுக்கு வழுக்குவு? ஏல அஜய், படிக்கட்டு எதுவும் இல்லையோ? இதுல நான் ஏறிக்கிட மாட்டேன் போல இருக்கே.
ஒரு காலை தூக்கி வைங்க, அந்த பக்கம் கம்பி பிடிச்சிடுங்க, மேல கொண்டு போய் விட்டுரும்.
ஏல அஜய், நீ கொஞ்சம் என்னைய மேல ஏத்தி விட்டுறான்.
எம்மா இந்த கொடுமையெல்லாம் என்னால பார்க்க முடியல. இந்த அக்காவை முதல்ல ஏறி போக சொல்லு, இல்ல அதுல உருண்டுகிட்டே போக சொல்லு.
ரொம்ப கோவப்படியா இவன் வேற. ச்சே, நம்மளே ஏறி பாப்போம்.
குழந்தை நீ மெதுவா ஏறு குழந்தை.
ஆ சரிக்கா.
போகுதே போகுதே இந்த படிக்கட்டு வானிலே, நானும் சேர்ந்து போகவே துணையுமில்லையே.
எம்மா அந்த அக்கா விழுந்து கூட பாட்டு பாடிட்டே போகுது, எனக்கு சிரிப்பா வருது.
நானும் அதை பார்த்தாண்டி ஷாக்காகி போய் நிக்கிறேன்.
எம்மா இது மனுஷியா வேற எதுமா தெரியலம்மா. எம்மா வாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏறுவோம். நீயும் அந்த அக்கா மாதிரி விழுந்துற போறா, வா. மறக்காம ரஜி பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்க நேம்லாம் சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. Hi friends, Duraimuthu, Abishwarya, Lakanya, Bhagavathi Sri, Sangavi, Veera, Poovisha, Koteeswari, Gokulasri, Mala, Karthika, Muthulakshmi, Anbu, Divya, Gokulasri, Vivekasri, Kavinila, Reena, Aravindkumar, Rishi, Bhavasri, Selvaseelan, Gopi, Sridhar, Nithyasri, Malar, Om Prakash, Sivaranjani, Mahalakshmi. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? ஹாய் பிஸ்மி பிரகாஷ், நல்லா இருக்கீங்களா? Bye friends.